வந்திருக்கும் பெரியோரே வணக்கம். வாக்கினிலே இனிமையுடன் நாக்கினிலே வாய்மையுடன் நான் பேசப்போவது யாரை பற்றி தெரியுமா? முரட்டு மீசைக்காரன், முண்டாசு கவியரசன், மிடுக்கு நடையழகோன், மிகுந்த நெஞ்சுரத்தோன் சுப்பையா என்கின்ற சுப்பிரமணியன் பாரதியார். ஏழு வயதிலேயே கவிதை எழுத ஆரம்பித்து பதினொரு வயதிலேயே பாரதி எனும் பட்டம் வென்றான். நம் வீரக்கவிஞன் சுப்பிரமணியன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மறைந்து முப்பத்தொன்பது வருடங்கள் மட்டுமே வாழ்ந்தாலும் அவனது பேனா பதித்த வரிகள் மறைக்கப்படவோ மறக்கப்படவோ முடியாதவை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது மாடிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என நீண்ட துயில் நீங்க பாடி வந்த நிலா அவன். ஹிந்தி, சமஸ்கிருதம், ஆங்கிலம், வங்காளம் என பல மொழிகளை கற்று அறிந்திருந்தான் பாரதி. ஆனாலும் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என தமிழுக்கு மகுடம் சூட்டினான். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என குழந்தைகளை தன் நெஞ்சில் சுமந்தான் முண்டாசு கவிஞன் பாரதி. தேடிச் சோறு நிதந்தின்று பிறர் வாட பல செயல்கள் செய்து பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொன்ன மகாகவி உண்மையாகவே வீழவில்லை. அவன் நம் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்று கூறி எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி.